மண்வாசனை யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். விவசாயிகளுக்கு சூப்பர் நியூஸ். நம்ம மண்வாசனை யூடியூப் சேனல் மூலமா எப்பவும் விவசாயிகளுக்கும் விவசாயத்திற்கும் பயனுள்ள தகவல்களைத்தான் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் அப்படி ஒரு சூப்பரான சந்தோஷமான செய்தியோட தான் வந்திருக்கேன். விவசாயிகளோட கஷ்டம் குறையணும், அவங்க வருமானம் அதிகமாகணும்னு மத்திய மாநில அரசுகள் நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுல முக்கியமானது விவசாயத்துக்கு வங்கி கடன் கொடுக்கறது தான். அதுவும் குறைந்த வட்டி மானியத்தோட எல்லாம் கிடைக்குது. வட்டி மானிய திட்டம் ஒரு சின்ன பிளாஷ்பேக். இந்த வட்டி மானிய திட்டம்னு ஒன்னு இருக்குல்ல, இது இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்து ஏழு காலகட்டத்தில் அப்போதைய நிதியமைச்சர் Pa Chidambaram சார் காலத்துல தான் கொண்டு வந்தாங்க. இதுல கிசான் கிரெடிட் கார்டு வழியா விவசாயிகளுக்கு ஏழு சதவீத வட்டியில பயிர்க்கடன் கொடுத்துட்டு இருந்தாங்க. உண்மையில சொல்லணும்னா இந்த கடனுக்கு ஒன்பது சதவீதம் வட்டி. ஆனா அதுல இரண்டு சதவீதத்தை மத்திய அரசே கட்டிருது. அதனால நாம ஏழு சதவீதம் கட்டுனா போதும். இதுவே ஒரு பெரிய சலுகைதான். இன்னும் ஒரு சிறப்பு, இதுலயே ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்ன தெரியுமா? கடனையும் வட்டியையும் சரியான நேரத்துல கட்டுற விவசாயிகளுக்கு ஏழு சதவீதத்துக்கு பதில் நான்கு சதவீதம் வட்டி மட்டும்தான். பாருங்க எவ்வளவு பெரிய குறைப்புன்னு. இது உண்மையிலேயே விவசாயிகளுக்கு ஒரு பெரிய ஊக்கம்தான். இப்போ வந்திருக்கிற ஹாட் நியூஸ் என்ன? சரி, இப்போ புதுசா வந்திருக்கிற ஹாட் நியூஸ் என்னன்னு கேக்குறீங்களா? இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இருபத்தைந்து வரை நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்ல இந்த வட்டி மானிய திட்டத்துக்கு இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூறு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. இதுவே ஒரு நல்ல விஷயம். இதுக்கும் மேல இப்போ விவசாயிகளுக்கு கொடுக்கிற பயிர்க்கடனை மூன்று லட்சத்துல இருந்து ஐந்து லட்சமா உயர்த்த மத்திய அரசு தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன கேட்டாலே சந்தோஷமா இருக்குல்ல? இது எப்படி சாத்தியமாச்சு? அண்மையில உத்தரப்பிரதேச அமைச்சர் சூரிய பிரதாப் ஷாஹி அவர்கள் மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான சந்திச்சு பேசினப்ப இந்த எம்ஐஎஸ்எஸ் திட்டத்துல பயிர்க்கடனை ஐந்து லட்சமா உயர்த்தணும்னு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு. அவரோட கோரிக்கையை ஏத்துக்கிட்டு கூடிய சீக்கிரமே இந்த கடன் தொகையை அரசு உயர்த்தும்னு வேளாண் அமைச்சக வட்டாரங்கள் சொல்லுது. இது விவசாயிகளுக்கு எப்படி உதவும்? இப்ப யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு ஏக்கர் நெல் சாகுபடிக்கு உரம், களைக்கொல்லி, ஆட்கள் செலவுன்னு எல்லாம் கூடி போயிருக்கு. இந்த சமயத்துல மூன்று லட்சம் கடன் பத்தாம பல விவசாயிகள் தனியா கைமாத்து வாங்குறாங்க, இல்ல வட்டிக்கு வாங்கி இன்னும் கஷ்டப்படுறாங்க. இப்போ ஐந்து லட்சம் கிடைச்சா விவசாயிகளோட கஷ்டம் பாதியா குறையும். புதுசா ஏதாவது பயிர் போடணும்னு நினைச்சா கூட தைரியமா செய்யலாம். இது சின்ன விஷயம் மாதிரி தெரியலாம், ஆனா விவசாயிகளுக்கு இது பெரிய கை கொடுக்கும். புதுசா டிராக்டர் வாங்கணும்னு யோசிக்கிறவங்க, இல்ல மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கும். நீங்களும் பயன்பெறுங்கள். இந்த திட்டம் வந்ததும் தவறாம உங்க வங்கியில விசாரிச்சு இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. விவசாயிகளான நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து முன்னேறணும். இந்த மாதிரி நல்ல திட்டங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு மத்த விவசாயிகளுக்கும் சொல்லணும்.
வா கண்ணா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
வா.
வர வழியில பிரச்சனை எதுவும் இல்லையே?
நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை வரும்? அப்பா போனப்புறம் நீங்க தானே என்ன படிக்க வச்சு பெரிய ஆளாக்கினீங்க.
உக்காரு.
இந்தா.
ம். சித்தி, எப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கிற இவர் முகத்துல ஏன் இந்த வருத்தம்?
ஒன்னும் சொல்ல மாட்டாரு, முகத்தை சோகமாவே வச்சிருக்காரு.
என்னாச்சு?
கண்ணா, போன வருஷம் பயிர் நாசம் ஆயிடுச்சு, வருமானமே இல்லை. இந்த வருஷம் எப்படி விவசாயம் பண்றதுன்னு தெரியல. வீட்டைத்தான் அடமானம் வைக்கணும் போல இருக்கு.
சித்தப்பா, நடந்ததை மறந்துருங்க, ஆக வேண்டியதை பாருங்க.
ம், கொஞ்சம் நிதானமா இருங்க.
ஆனா விவசாயத்துக்கு பணம். நீ கொஞ்சம் அமைதியாயிரு.
நீங்க கேசிசி பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது என்ன தலைவலி?
தலைவலி இல்ல, லாபம் சித்தப்பா.
ஆ?
ம். கேசிசி அப்படின்னா Kisan Credit Card.
அதை வச்சு என்ன பண்றது?
ம், விஷயத்த சொல்லுப்பா.
ஆ, நீ முதல்ல ஒழுங்கா சாப்பிடு.
Kisan Credit Card மூலம் எல்லா விவசாயிங்க, தனி நபர், பங்குதாரர், குத்தகைக்காரர் மற்றும் நிலத்துல பங்காளிகள் எல்லாரும் அவங்க விவசாய சம்பந்தமான வேலைகளுக்காக கடன் பெற முடியும்.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, இதுல விவசாயம் சாராத தொழில் செய்யறவங்க மற்றும் பிரதம மந்திரி விவசாய சம்மான் நிதி திட்டத்துல பயனாளிகளும் கடன் பெறலாம்.
ஆனா இந்த கடனை நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம்?
உரம் வாங்குறதுக்கு, வேளாண் கருவிகள், நிலத்தை உழுதல், விதைத்தல், நீர்ப்பாசனம், கால்நடை மற்றும் மீன் வளர்ப்பு போன்ற பல வேலைகளுக்கு பயன்படுத்தலாம்.
ஆனா இதுக்கு வட்டி அதிகமா இருக்குமோ?
இல்லவே இல்ல. மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருஷத்துக்கு வெறும் ஏழு சதவீதம் தான். சரியான காலத்தை திருப்பி கொடுத்தா மூணு சதவீத தள்ளுபடியும் உண்டு. அதோட பயன்படுத்தப்பட்ட தொகைக்கு மட்டும்தான் வட்டி விதிக்கப்படும். அதோட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வரையிலான கடனுக்கு கொலாட்ரலும் வேண்டாம்.
ஆனா பயிர் நாசமாயிடுச்சுன்னா?
இயற்கை சீற்றத்தால பயிர் நாசம் ஆயிடுச்சுன்னா தவணையை செலுத்த இன்னும் கால அவகாசம் கிடைக்கும். இதை தவிர இதுல தனிநபர் விபத்து காப்பீடும் கிடைக்கும்.
விபத்து காப்பீடு உண்டா?
ஆமா சித்தப்பா, கிசான் கிரெடிட் கார்டு மூலமா பிரதம மந்திரி பாதுகாப்பு காப்பீட்டு திட்டம், பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி காப்பீட்டு திட்டம் மற்றும் அடல் பென்ஷன் திட்டத்திலையும் சேரலாம்.
அப்படியா?
ஆனா அதுக்கு நிறைய அலையணுமே. உன் சித்தப்பாவுக்கு தான் மூட்டு வலி இருக்குன்னு உனக்கு தெரியும்ல.
உனக்கு என் மூட்டை பத்தி கவலை, எனக்கு விவசாயத்தை பத்தி கவலை. சரி, நீ சொல்லு, இது எங்க கிடைக்கும்?
இங்கே கிடைச்சிரும்.
நிஜமாவா?
நிஜமாவா?
ஆமா, உங்க பேங்க் வெப்சைட்டுக்கு போங்க. தேவைப்படுற விவரங்கள், அதாவது சுய விவரங்கள், நில விவரங்கள், அடையாள ஆவணம், கடன் வகை, தொகை, அருகிலுள்ள கிளை மற்றும் விவரங்களை நிரப்புங்க. உங்களுக்கு ஒப்புதல் ஆன்லைன்லயே கிடைச்சிரும்.
இதுக்கு இந்த ஒரு வழிதான் இருக்கா?
இன்னும் வழி இருக்கு. இந்த வேலையை நீங்க பேங்க்குக்கு போய் செய்யலாம். அங்க நீங்க தேவைப்படுற ஆவணங்களை கொடுங்க. ஒப்புதல் பெற்று கடன் தொகையோட உங்க கிசான் கிரெடிட் கார்டையும் பெறலாம்.
இது ரொம்ப சுலபமா இருக்கே.
கண்டிப்பா கட்டணம் இல்ல, மறைமுக செலவுகள் இல்ல, இடைத்தரகர்கள் இல்ல.
இவ்ளோ வசதிகள் கிடைக்குதே, வேற என்ன வேணும்?
ஸ்வீட்டு.
ஸ்வீட்டா? என்ன விசேஷம்?
என் அண்ணன் பையன் பட்டணத்துல இருந்து வந்திருக்கான். வந்ததுமே என் நிலத்தோட எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டான்.
பட்டணத்து ஆளுக்கு நிலத்தை பத்தி என்ன தெரியும்?
கிசான் கிரெடிட் கார்டு பத்தி உனக்கு தெரியுமா?
அது பேங்க்ல கிடைக்குது, பட்டணத்து சந்தையில இல்ல.
முட்டாள், பேங்க் தான் கொடுத்தாங்க. இவன் பேங்க்ல ஆபீசர்.
இன்னைக்கு இவர் சிரிக்கிறத பார்த்து எனக்கு சந்தோஷமா இருக்கு.
விவசாய நண்பர்களே, கிசான் கிரெடிட் கார்டு வாங்கிக்கங்க, அதோட பலனை பெறுங்க.
கிசான் கிரெடிட் கார்டு பயன்படுத்துங்க, மதிப்போட வாழ உரிமை பெறுங்க.
கிசான் கிரெடிட் கார்டு கவர் செய்கிறது நிலத்திற்காக குறுகிய கால கடன், அறுவடைக்கு பிறகு செலவு, விளைச்சல் விற்பனைக்கான கடன், விவசாயியின் வீட்டு தேவைகள், விவசாய சொத்துக்களுக்கு பராமரிப்பு மற்றும் வேளாண் வேலைகள் மற்றும் செயல் மூலதனம். விவசாயியின் பங்கேற்பு எங்களின் முன்னுரிமை. தகுதியுள்ள எல்லா விவசாயிகளுக்கும் கிசான் கிரெடிட் கார்டு வழங்க வேண்டும் என்பது பிரதமரின் நோக்கம். விவசாயியின் பங்கேற்பு எங்களின் முன்னுரிமை.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம மண்வாசனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மண்வாசனை தொடர்ந்து உங்களுக்காக இன்னும் நிறைய நல்ல தகவல்களோட வந்துட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.